ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட தலைப்பு பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ஸோ நம்ம ஜீ தமிழில் வந்து தமிழா தமிழா ப்ரோக்ராமில் வந்து கலந்துக்கிட்டோம். ஓகேயா? ஸோ போன வாரம் ஷூட் முடிஞ்சுது. அது இந்த வாரம் வருமா இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகேயா? ஸோ அது அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நம்ம தமிழா தமிழாக்கு முதல்ல எப்படி போனோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி வந்து அந்த தலைப்பு வந்து கேட்டிருந்தாங்க, என்ன கண்டென்ட் ப்ரோ, என்ன தலைப்புன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ தலைப்பு வந்து சொல்லலாமா வேணாமா தெரில. ஸோ என்னென்னா, டிவியில் வர்றது வந்து அவங்க ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. ஓகேவா? அதுக்குள்ளே நம்ம வந்து வெளியே சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் தலைப்பு சொல்லலாம். ஏன்னா தலைப்பு வந்து டாபிக் வந்து முதல்ல கொடுப்பாங்க. அது டிவிலே விளம்பரம் பண்ணாங்க. ஸோ அதை பார்த்து தான் நம்ம வந்து போனோம். ஸோ முதல்ல இவ்வளோ எப்படி போனேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ நீங்களும் வந்து கலந்துக்கலாம். ஓகேவா? வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஜீ தமிழ் பார்ப்பீங்கன்னா ஈவினிங் 6 மணிலேருந்து நைட்டு ஒரு 10 மணிக்குள்ளே, ஓகே, ஸோ அதிகபட்சம் 9 மணி நினைக்கிறேன். ஸோ அந்த டைமுக்குள்ளே ஓடுற சீரியல் பார்க்கும்போது என்னென்னா, உங்களுக்கு தமிழா தமிழா ப்ரோக்ராமில் நடக்கிற அந்த என்ன டாபிக் கொடுக்குறாங்க, நெக்ஸ்ட் வீக் ஷூட் பண்ணுறாங்க, அதாவது நாளைக்கு ஒரு ஷூட் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஷூட் இருக்கும், ஷூட்டுக்கான அதாவது என்ன தலைப்பு வச்சுருக்காங்களோ அந்த தலைப்பு வந்து 6 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே ஓடுற நாடகம் ஓடுறதுல அந்த டைமுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சீரியலில் வந்து என்ன ஆகுன்னா கீழே கொடுப்பாங்க. ஒரே ஒரு டைம் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி போகும்போது நீங்கள் அதில் ஒரு நம்பர், 2 நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்கன்னா, அதாவது அந்த தலைப்புக்கு நீங்கள் பேசுகிற மாதிரி தகுதியாக இருந்தீங்கன்னா, அந்த தலைப்புக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கால் பண்ணலாம், அவங்களும் அட்டன் பண்ணி பேசுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படிங்கிறதையும் செக் பண்ணுவாங்க. ஓகே, உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேராக இருக்கீங்களா, உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத வந்து அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு தான் உங்களை எடுப்பாங்க. பசங்களில் ஒரு 21 பேர், பொண்ணுங்களில் ஒரு 21 பேர், அப்படி தான். அதாவது வந்து நீங்கள் அது தலைப்பை பொறுத்து, ஒரு அப்பா பொண்ணுன்னா அப்பாமார்கள் ஒரு 21 பேர், பொண்ணுங்கள் அப்படின்னு அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ ஆப்போசிட் அப்படி இந்த மாதிரி ஈவனாக பிரித்து எடுப்பாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கான தலைப்பு வந்து வரும்போது கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் கலந்துக்க விருப்பப்படுறவங்க, ஸோ டிவியில் நான் போய் பேச போகிறேன் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வரும்போது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு ஏற்ற தலைப்பு வந்தால் தான் நம்ம பேச முடியும், வேற ஒரு தலைப்பில் போய் பேச முடியாதுல்ல. அதனால வந்து அந்த தலைப்பு நமக்கு வரும்போது பேசலாம். ஸோ நான் என்ன தலைப்பில் போய் பேசினேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பசங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணவே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பசங்க எப்படி பெண்களை இம்ப்ரெஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க. அந்த தலைப்பு தான் வந்து நம்ம பேசியிருக்கோம். இதில் வந்து நான் பேசுனது வருமான்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேசுனது வந்து கரெக்டாக பாயிண்டாக இருந்தால் மட்டும்தான் வரும். ரெண்டாவது, நான் முதல் முறையாக போய் பேசியிருக்கேன். பேசும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும் இல்லை, நிறையவே பதட்டம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஷூட் நிறைய டைம் போச்சு. ஓகே, ஸோ அதில் அவ்வளோ டைம் போகின ஷூட்டில் வந்து நமக்கு எவ்வளோ டைம் வந்து ஷார்ட் எடுத்து போடுவாங்கன்னா ஒரு 40-42 நிமிஷம் தான் வரும், வீடியோவில் வரும். ஓகேவா? அதில் வந்து நம்ம பேசுனது நம்ம நீங்கள் போய் ஒரு கண்டென்ட்டாக போய் பேசுகிறீங்க, ஒரு பார்ட்டிசிபேஷனாக போய் பண்ணுறீங்க முடிச்சில் என்ன ஆகும்னா, உங்களுடைய பேச்சு நல்லா இருந்தால் வரும், இல்லைன்னா நீங்கள் அந்த வீடியோவில் இருப்பீங்க, அந்த மாதிரி தான். ஸோ நான் போனதும் அதே மாதிரி தான். பட் வந்து அந்த இடத்துல வந்து நான் பேசுனது வருமான்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு தடவை தான் மைக்கை எடுத்தேன். ஸோ மீதி எல்லா டைம் வந்து மற்றவங்களாம் பேசுனாங்க. எனக்கு வந்து ஏன்னா அது ஒரு இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, ஓகேவா? இது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. எது கிடையாதுன்னா உங்களுக்கு வந்து டாபிக் கொடுத்து டாபிக் பாருங்க, ஸ்கிரிப்ட் கொடுத்து பேச சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உங்ககிட்ட எப்படி நேச்சுரலாக வருதோ அந்த இடத்துல அதை வச்சு தான் பேசுவாங்க, ஓகேவா? ஸோ மற்றபடி வந்து நீங்கள் மற்ற ப்ரோக்ராமும் கிடையாது. தமிழா தமிழா அப்படிங்கிறது வந்து ஒன்லி வந்து ரியாலிட்டி ஷோ. அது என்ன நடக்க போதோ நேச்சுரலாக நம்ம பேச போகிறோம், ஓகேங்களா? அதில் அவங்களுக்கு தேவையான பாயிண்ட்டாக அப்படி எடுத்து நமக்கு வந்து வீடியோவாக கொண்டு வருவாங்க. இதுதான் உண்மை. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் போகும்போது ஜீ தமிழில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு இது, ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சாப்பாடு மதியம் போனதும் நமக்கு மதியம் சூட்டு இருந்துச்சு. போயிட்டு சாப்பிட்டோம், நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி நைட்டு முடிக்க முடிச்சுல டின்னர் வந்துருந்துச்சு. டின்னருக்கு சாப்பிட்டு தான் வந்தோம், ஓகேங்களா? ஸோ பிக்கப் பார்த்தீங்கன்னா எங்கே வச்சு பிக்கப் பண்ணுறாங்கன்னா, ஸோ கோயம்பேடில் வச்சு பிக்கப் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறாங்க. கோயம்பேடுலேருந்து இது பூந்தமல்லி போகிற வழியில் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த ஜீ தமிழ் செட்டு. ஸோ அங்கே தான் நமக்கு இப்போ ட்ராப். மறுபடியும் வந்து அங்கேருந்து மறுபடியும் வந்து ரிட்டன் வந்து கோயம்பேடுலேயே விட்டுருவாங்க. ஸோ அது காசு கிடையாது. நீங்கள் எதுக்கு இப்படி கோயம்பேடில் வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க எல்லாம் அப்படின்னாலும் எல்லாருக்குமே வந்து பிக்கப் பாயிண்ட் கோயம்பேடாக இருந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்பேடு வச்சுருக்காங்க. ஓகேயா? ஸோ பார்ப்போம். ஸோ அநேகமாக நாளைக்கு வெள்ளிக்கிழமையா, வெள்ளிக்கிழமை வந்து ஜீ தமிழோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோ போடுவாங்க, தமிழா தமிழோட ப்ரொமோ போடுவாங்க ஒரு 10-11 மணிக்கு போல். அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கும். ஸோ நம்ம பேசுனது தலைப்பில் வருதா இல்லை வந்து அன்றைக்கே 2 சூட் போயிருக்கு. மார்னிங் ஒரு சூட் எடுத்திருக்காங்க, அது என்ன தலைப்புன்னு தெரில. 2 சூட்டில் ஏதாவது ஒரு சூட் வரும். ஸோ நம்ம தலைப்பு வந்துச்சுன்னா நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம், நம்ம நேச்சுரலாக நம்ம இது வரும்ன்ட்டு மதியம். இல்லைனா வந்து வேறு ஒருத்தர் இன்னொரு மார்னிங் எடுத்திருந்தாங்களா அந்த சூட்டோட வரும். ஸோ ப்ரொமோ வந்து நாளைக்கு 10 இல்லை 11 மணிக்கு தான் தெரிய வரும், ஓகேவா? ஸோ யார் பேசுன தலைப்பு வரப்போகுதுன்ட்டு. ரெண்டாவது வந்து நான் பேசுனதில் இருக்குமான்னு கேட்டால் எனக்கே தெரியாது. ஏன்னா நான் வந்து நிறைய உண்மையை சொல்ல நிறைய பேசவே இல்லை. மைக்கு வாங்கி பேசுகிறதுக்கு அந்தளவுக்கு இதாக இருந்துச்சு. ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஓகே? ஸோ நீங்கள் ஒரு ஆனால் நம்ம அங்கே போனதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களில் ஏஜ் அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு 30 அந்த மாதிரி ஏஜில் போனது ஒரு 4-5 பேர் தான் இருக்கும். மீதி எல்லாமே வந்து சின்ன பசங்க தான் வந்திருந்தாங்க, ஏஜ் கம்மியாக தான் வந்திருந்தாங்க, நல்லாவே பேசுனாங்க, ஓகேவா? அதே மாதிரி பொண்ணுங்களே அப்படி தான். ஓகே, ஸோ பார்க்கலாம் தமிழா தமிழா ப்ரோக்ராமில். ஸோ நாளைக்கு ப்ரோமோ பார்த்தா தெரியும். வேறு எதுவும் தமிழா தமிழா ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னு நினச்சி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கலந்துக்கோங்க. இப்படி தான் நான் போனேன். ஸோ இது வந்து ஒரு யதார்த்தமாக நடந்தது தான். நான் தினமும் சீரியல் பார்ப்பேனா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சீரியல் பார்க்க மாட்டேன். திடீர்னு ஒரு நாள் டக்குன்னு தோணுச்சு, ஒரு நாடகம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த நாடகம் பார்க்கும்போது ஒரு 7 மணி இல்லை 8, 7:30 மணி போல் இருக்கும். கெட்டி மேலன்னு ஒரு நாடகம் ஓடிச்சு. அந்த நாடகம் ஓடும்போது தான் இந்த மாதிரி ஸ்க்ரீனில் ஓடிச்சு. அதை பார்த்துட்டு தான் கால் பண்ணி பேசினேன். ஸோ டக்குன்னு மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பேசினேன், ஓகேவா? நமக்கு வந்து சான்ஸ் கிடச்சிது. ஓகே, ஸோ நீங்களும் இதே மாதிரி ஆசைப்படுறீங்கன்னா ரியாலிட்டி ஷோ போகணுன்னா மிஸ் பண்ணாமல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.